Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 9வது வசனம். கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். இந்த வார்த்தையை சொன்னது யோசுவாவும் காலேப்பும் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டாம். பாருங்களேன், 40 வருடம் வனாந்தர பாதையிலே அவர்கள் நடந்து வந்து பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்து பல போராட்டங்களை தாண்டி வந்து இப்பொழுது தேசத்திற்கிட்டே அருகே வந்து விட்டார்கள். அப்பொழுது நடந்தது என்ன? வேதாகமத்தில் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 12 பேரை மோசே அனுப்புகிறார் உள்ளே வேவு பார்க்கும்படியாக. அந்த வாக்குத்தத்த தேசத்திற்கு 12 பேர் போய் 40 நாள் சென்று திரும்பி வரும் பொழுது 10 பேர் துர்ச்செய்தியை சொல்லுகிறார்கள், 2 பேர் ஜீவனை பேசுகிறார்கள். அந்த 2 பேர் தான் யோசுவாவும் காலேப்பும். அவங்க சொல்றாங்க, நிச்சயமாய் நாம் அந்த தேசத்தை சுதந்தரிக்கலாம். அந்த 10 பேர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அங்க இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய ஒரு ஜெயண்டா இருக்கிறாங்க, அவங்க ராட்சசர்களா இருக்கிறாங்க, அங்க போனா நம்மளை அவங்க கொன்று போட்டுருவாங்க. அவர்களுடைய பார்வை எல்லாம் மாம்சத்தின் பார்வையாகவே இருந்தது. அதனால அவங்க சொன்னாங்க, நம்மால உள்ள போக முடியாது. ஆனால் தேவ ஆவியை பெற்ற யோசுவாவும் காலேப்பும் விசுவாசத்தோடு சொல்லுகிறார்கள், நாம் சுதந்தரிக்க முடியும். இந்த நாளில் உங்களோடு கூட விசுவாசமாய் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாய் சில முடியாததை நம்மை கொண்டு கர்த்தர் முடிய பண்ண வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் நம்மை இதுவரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருப்பது அந்த தேசத்தை பார்த்து விட்டு வருவதல்ல, விசிட் பண்ணுவதல்ல, நாம் சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் அந்த கான்ஃபிடென்ட் வேர்ட் பாருங்களேன், இவர்களிடத்திலிருந்து வந்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டான வார்த்தை, அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், because God is with us. தேவன் நம்மோடு இருக்கிறார். எங்க நமக்குள்ள ஒரு உறுதி என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதுதான் நமக்கு ஒரு பெரிய பலம். அல்லேலூயா. நிறைய பேருடைய பலம், பல காரியத்தை அவர்கள் சொல்லுவார்கள், இதுதான் எனக்கு ஒரு பெரிய பலம், இதுதான் எனக்கு ஒரு பெரிய பலம். ஆனால் யோசுவாவுக்கு காலேப்பு சொல்றாங்க, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கு ஒரு பெரிய பலம். நாம் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். அவங்க எத்தனை கூட்டம் இருந்துட்டு போட்டுமே, எத்தனை ஜாதிகள் அங்கே இருக்கட்டுமே, எத்தனை பேர் தடைகளை உண்டு பண்ணும்படி பெரிய பெரிய ஆட்கள் எழும்பட்டுமே, தேவன் நம்மோடு கூட இருந்தால் மனுஷன் நமக்கு விரோதமாய் ஒன்று செய்ய முடியாது. இந்த நாள் உங்களுக்குரிய வார்த்தை, நமக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர்களுக்கு பயப்படாதீங்க, உங்கள் பிரச்சனைகள் பயப்படாதீங்க, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, வாழ்க்கை குறித்து பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாய் பலனடைவோம், சுதந்தரிப்போம், வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வோம். நமக்கு உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் நடத்தி இந்த வாக்குத்தத்தத்தின்படி நடத்துங்க, வார்த்தையின்படி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.